பல பாரம்பரியமாக நமது ஆன்மீகத்திலே ஆலயம் என்பது முக்கியமானது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று ஔவையார் கூறியது உங்களுக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட இந்த ஆன்மீக பணியிலே இந்த சிவாச்சாரிகள் எல்லாம் தங்களை இணைத்துக் கொண்டு இந்த தெய்வீக பணிகளை செய்து வருகிறார்கள். அப்படித்தான் இந்த தினசரி பூஜை, ஆத்மார்த்த பூஜை, பரார்த்த பூஜை என்று இருக்கிறது. அப்படி கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய மடாலயங்களே மடாதிபதிகளாக சிவாச்சாரியர்கள் தான் பல ஆண்டு காலமாக அந்த பணியை செய்து கொண்டிருந்தார்கள். பல குல அமைப்புகளுக்கு அவர்கள் குல கவுண்டர்கள் எத்தனையோ குலங்களுக்கு அவர்கள் குருவாக இருந்து அவர்கள் எல்லாம் இந்த இறைவனையை செய்து வருகிறார்கள். அவர்கள் இந்த ஆத்மார்த்தத்திலே செய்யக்கூடிய இந்த பூஜையும் அந்த புண்ணியம் தான் இன்றும் இந்த குலதெய்வ மக்களை எல்லாம் வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி சமய பணியும் சமுதாய பணியும் ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய சிவாச்சாரியார் அவர்கள் நமது ஆதீனம் அவர்கள் பாலமுருகன் சுவாமிகள் அவர்கள் இந்த பணியினை மிக சிறப்பாக நான் நிறைய மடங்களை பார்த்திருக்கிறேன். மிக சிறப்பாக இந்த மடாலயத்தை அமைத்திருக்கிறார்கள். கோவில் நிறைய கட்டியிருப்பாங்க, ஆனால் மடாலயத்தை சிறப்பான முறையில் அமைத்து உரிய நிலையை இந்த பட்டாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி மிக மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட பட்டாபிஷேகத்தை ஒரு ஆச்சாரிய பீடத்திலே பதவியேற்று செய்யக்கூடிய இந்த பொறுப்பை, அதனாலே இந்த ஆன்மீகத்திலே உயர்ந்து ஆன்மீகத்தை நாடி வரக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் பெற வேண்டும் என்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் பயனுற்றிருக்க வேண்டும் என்று சிவாகமங்கள் கூறிய வண்ணம் இந்த மடாலயத்தில் சிறப்பான முறையிலே நான் பல ஆண்டுகளாக கேள்விப்பட்டிருக்கிறேன். நமது விஆர்சி அன்பர்கள் எல்லாம் கூறுவார், அவருக்கும் குருவாக விளங்கக்கூடியவர் அவர் அவ்வப்போது சொல்வார். அப்படி அண்மையிலே நடைபெற்ற நாகேஸ்வர சுவாமி திருக்கோயில் கும்பாபிஷேகத்தின் சமயம் நாம் இவரை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அந்த நேரத்திலிருந்தே இதை காட்டினாலும், ஆனால் மிகச்சிறந்த முறையிலே மடாலயம் எப்படி ஆலய நிர்மாணம் இருக்கிறதோ, இப்படி மடாலய நிர்மாணம் என்பது ஆகமங்களிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பான இந்த மடாலயத்தை நிர்மாணம் செய்து சைவ சமய பணியும் சமுதாய பணியும் ஆச்சாரியர்கள் தீட்சை உபதேசம் முதலிய பணிகளெல்லாம் செய்து கொண்டிருப்பது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மடம் மென்மேலும் சைவாகமங்களை வளர்த்து சைவ சமய ஆச்சாரங்களை வளர்த்து எல்லோருக்கும் தீட்சைகளை அளித்து குழந்தைகளுக்கெல்லாம் நல்வழிப்படுத்தி நல்ல முறையிலே இந்த பாரத தேசமான சிறப்பாக விளங்கும், தமிழகம் சிறப்பாக விளங்கும், எல்லா விவசாயிகளுக்கும் நல்ல நேரத்திலே மழை பெய்து விவசாயம் உயர வேண்டும், கல்வி செல்வம் உயர்ந்து மாணவர்களெல்லாம் நல்ல முறையிலே உத்தியோகத்திலே வெற்றி பெற வேண்டும் என்பதெல்லாம் தெரிவித்துக் கொண்டு இந்த மடம் சிறப்பாக இருக்க வேண்டும் அவிநாசிலிங்கேஸ்வர பெருமானை பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன்.
நம பார்வதி
நம பார்வதி பதையே.
சிவனே போற்றி. மண்ணில்.